இந்த கதவுக்கு பின்னாடி அது கட்டூரி என்ன நம்ம மாதிரி இருக்கு.
அதான் இது என்ன தண்ணியில இருந்து வந்திருக்கு போல. அந்த தண்ணி இப்போ புல்லா இருக்கும்ல, அங்கேருந்து வந்திருக்கு. இதுதான் தண்ணி பாம்பு.
தண்ணி பாம்பா? தண்ணி பாம்பு தானே?
ம், இருங்க இருங்க இருங்க. இல்லை இல்லை இருங்க இருங்க. இப்படியே டைரெக்டாக இங்கே வந்து தான் கிடக்கா இல்லை இங்கே இருந்திருக்கு? அதான் இங்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அந்த தண்ணி மேலே அந்த பச்சை பச்சை செடியாக இருக்கும்ல, அதோட வந்து அப்படியே வந்திருக்கு. வந்து அதான் கூலிங் ஹீட்டுக்காக இங்கிட்டு வந்திருக்கேன், கூலிங்கை தணிக்கிறதுக்கு.
தண்ணி பாம்பு தானா?
தண்ணி பாம்பு தான். இங்கே உங்கள் ஏரியா வந்தால் ஃபிக்ஸடாக தண்ணி பாம்பு தான்.
அது பார்த்து நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, உங்கள் ஏரியா நீங்கள் ஃபோன் அடிச்சாங்க தண்ணி பாம்புக்கு ரெடியாக ஆயிடுவோம் நாங்கள். சரி, ஒரு இது எடுங்க, சாக்கு எடுங்க. சாக்கு சாக்கு எடுங்க. சாக்கு சாக்கு ஒரு கயிறு மட்டும் எடுங்க. அங்கேயே வைங்க, அங்கேயே வைங்க, அங்கேயே வைங்க. தண்ணி பாம்புப்பா சொன்னேன்ல. ஆமா, நான் யாரு ஃபர்ஸ்ட் பார்த்தாங்களா வீட்டுக்காரவங்க? நீங்கள் தான் பார்த்தீங்களா? எப்படி கதவு கிட்ட வந்துச்சு? அந்த கதவு கிட்ட? ஓ, வீட்டுக்குள்ள இருந்து தான் வந்துச்சா? அப்போ பின்னாடி உங்க வீடு பின்னாடி தண்ணி இருக்குல்ல, அந்த இந்த மாதிரி இந்த ஓடை அங்கே பின்னாடி வருது, பின்னாடி இருக்கு. இல்லை அதான் தண்ணி இருக்குல்லன்ற இந்த மாதிரி தண்ணி பின்னாடி இருந்தே அதை வந்திருக்கும். ஒன்றும் அதான் இல்லைக்கா, தண்ணி பாம்புக்கா. அந்த செடியில இருக்கும்ல, செடி பச்சை செடியா இருக்கும்ல, தண்ணிக்குள்ள அந்த மேல மிதக்கும் பார்த்தீங்களா, அந்த செடியெல்லாம் அப்படியே வந்திருக்கு. வீட்டுக்குள்ள இருந்து வந்ததுனால அந்த செடி இருக்கு அப்படி. நானுமே அதான் வந்தோடனே பார்த்தேன், என்னடா பச்சை பச்சையா இருக்கு, வித்தியாசமா இருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை உட்காந்துருக்கேன். தண்ணி பாம்பு தான் பெருசு, நல்லா பெருசு.
ஆ சரி, கொஞ்சம் தள்ளி போங்க, தள்ளி போங்க அப்படி. ஆ அந்த அவர் நிற்கிற இடத்துக்கிட்ட போயிருங்க. ஓரமா தம்பி, ஓரமா இல்லையா தம்பி, ஓரமா இல்லையா வாயா. ஆட்டோ வேற நிற்கிது, அப்புறம் டிராஃபிக் ஆயிரும். ஓரமா இல்லைங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும் இந்த பாம்பு, நல்லா பெருசு. ம் தள்ளி இல்லைங்க, போயா உள்ள போயா. ஆ ஆ உள்ளே போ. ஏய் இரியா இரியா, அங்கே போயா. ஒரு கப்பில் மட்டும் தண்ணி எடுத்துருவாங்க. அப்படியே நல்லா பாம்பு மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த பாம்பு வந்து வீட்டுக்குள்ளேருந்து பின் சைட்லேருந்து முன்னாடி வந்து இது வழியாக வந்து இங்கே படுத்துருந்துருக்கு. ஸோ இங்கே வர்றப்போ தான் அந்த வீட்டுக்கார பையன் பார்த்துருக்கான், பார்த்துட்டு இங்கே வந்து படுத்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த இரவு நேரங்கள் அதிகமாக கூலிங் அடிக்கிறதுனால தண்ணி பாம்புகள் மற்ற எல்லா பாம்புகளுமே இந்த மாதிரி கனகனப்புக்காக கல் சிமெண்ட்டு தர இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும். ஸோ அதனால் இரவு நேரங்களில் இந்த குளிர் சீசனில் ரொம்ப கவனமாக இருங்க.